யாருன்னு தெரியல, சத்தியமா யாருன்னு தெரியல.
யார் யார் ராஜா?
என்ன பண்ணிதான் ஏ என்ன என்ன பண்ணிதான் அப்படியே
யார் யாரா? ஏய் வினோத்ரா.
வினோத் அது வினோத் வினோத்
ஏண்டா டேய் டேய் கலப்பு காட்ட கம்யூனிட்டியா?
ஓ என்ன
ஏண்டா
அறிவுல உனக்கு என்ன புத்தி தானே உனக்கு?
யா என்ன யா என்ன?
அரே கைது மேல வந்தா முதல்ல தான் ஆத்த தெத்தி போய் வேலைக்கு சொருபின்னு மண்டை உடச்சு வந்துக்கிறான்.
ஆ
திருப்பி நீ வேற கோயந்தானே ஓடியார ஓடுனதுல எனக்கு கீழே ஓடண்டாமா? ஏற்கனவே காலை ஓடிச்சு வச்சு அந்த பாடிஸ்.
எந்த பாடிசியா?
ஐயோ அங்க அங்க பேசிக்கிறேன், அங்க பேசிக்கிறேன்.
யாரு பாடிசியா? எப்படியா அப்ப அவன் வாயால எதுவுமே சொல்லாதடா. நீ சொல்லித்தானே மரணத்தை பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எனக்கு.
என்ன பண்றது? என் என் காலை ஓடிச்சு இல்ல, என் பாவம் சும்மா விடுமா உன்ன?
டேய் பையா என்னடாவா ஆட்டா வாட்டா நானும் அடிக்கூடாது குழந்தைன்னு பார்த்தா மரியாதை கிடையாது உனக்கு.
என்னடா அங்க பேசிக்கிறேன், அங்க பேசிக்கிறேன். சரி விடுங்க.
அழைத்த திருவி கடாச்சிருவேன்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
சாரா
மரியாதை அதான் சாமா.
எஜமா.
சொல்லுங்க சார். மரியாதை கட்டல
டேய் நான் நான் என்னன்றேன்னா நான் போக இந்த வயசு நீ எடு, நான் உன் வயசு தரேன்டா.
ஆடுறேன் சத்தியமா ஆடுறேங்க.
ஆ
வாதிர ஆட முடியாதுப்பா. ஒண்ணு கிடையாது, பத்து நிமிஷம் கூட இந்த பவுடரை கத்திரி போட்டு ஓடிந்துடுறான். என்ன சொல்றா?
வேணாம் வேணாம் ஆசை
ஆ நான் நான் தான் ஊர் மக்கள் தாங்காது.
பயந்து ஓடுறோம்.
நாடகத்துறையிலே பெரும் புரட்சி போட்டு போடுறாரு. ஆ தெரியல உனக்கு? ஆ சொல்லுங்க.
டேய்
அண்ணா நாராயணா கோவிந்தா அண்ணா பாவி என்னிடத்துல வரத்தை பெற்றுக்கொண்டு இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுகின்றாயே, நியாயமா அண்ணா? அண்ணா ஆபத்தாண்டவா அனாத ரட்சகா அண்ணா நாராயணா, கூப்பிட்ட குரலுக்கு ஓட்டமாக ஓடி வருவாயே. கோவிந்தா என்று அழைத்தால் குப்பை மேட்டிலிருந்து ஓட்டமாக ஓடி வருவாயே.
அடடா,
உன்னை காக்க வரமாட்டாயா அண்ணா?
சரி சரி.
உன்னை காப்பாத்த எவனி வருவா?
ராகவனி ரமணா ரகுநாதா
ராகவனி ரமணா ரகுநாத.
ராகவனி ரமணா பாட்டகரி வாசா ஜானகி நேசா பாட்டகரி வாசா ஜானகி நேசா பாடுகின்றே சரசா.
ராகவனி ரமணா ரகுநாத கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரத்தாரா ராகவணி ரமணா ரகுநாதா.
கல்லால பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தேனே
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே.
கல்லால பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தேனே வைதேகிநாதா வடமலை வாசா வைதேகிநாதா வடமலை வாசா ஆனந்தா
ராகவனே ரமணா ரகுநாதா.
சங்கீதம் மலர் கொண்டு
யாசேகர் உடையிலே பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
யாதீசர் உடை சென்று பரிசேனே சங்கீதம் மலர் கொண்டு ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா ஆனந்தா அஞ்சேதா.
ராகவனே ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரத்தாரா ராகவடி ரமணா ரகுநாதா.
இப்ப மரத்திற்கு மரத்தை அழைத்து விட்டு நான் படாத பாடுபடுகின்றனே நாராயணா, என்னை காக்க வரமாட்டாயா அண்ணா?
டேய்,
நாராயணா,
உன்னை விட வேண்டும். ஆ? உன்னை உன்னை விட வேண்டும், உன்னை விட வேண்டும்.
விட்டு விடுடா, என்னை விட்டு விடுடா.
ஓடு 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 ஓடு.
அந்தவா நாராயணா,
உன்னை விட வேண்டும்,
என்ன அழைத்து விட்டு பின்னே உழைக்கின்றாயே.
உன்னை விட வேண்டும். உண்மைதானே?
என்னை விட்டு விடா, உனக்கு தேவையான வரத்தை அளித்து விடுவே.
ஓடு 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 ஓடு. வா வாடி.
பட்டுன்னு வாடி பின்னாடி.
சத்தம் வரக்கூடாது. ஒண்ணு அடிச்சாக்கா
உனக்கான வரத்தை அளித்து விட்டு காட்டை கண்டு வேட்டையாடுகின்றாயே, ஆணவத்தில் ஆடுகின்றாயே, என்னை விட்டு விடுடா.
ஆணவம் ஆணவம் அகம்பாவம்.
உண்மைதான், தீவிர
திருமாப்பு யாருக்கு திமிரு? யாருக்கு திமிரு?
உனக்கு தாண்டா.
யாருக்கு? உன்னை விட வேண்டும் என்றால் உலகில் உள்ள ஒன்பது ரதி, இந்த ஒன்பது ரதிகளும்
சரி சரி, உள்ள என்னமா அது?
இந்த ஒன்பது ரதிகளும் ஒன்று சேர்ந்தால் எப்படி எழிலரசி போல் காட்சியளிக்குமோ அதே போல் உன் மேனியாகப்பட்டது காட்சியளிக்கின்றது. நீ என்ன செய்வன்னு தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
எனக்கு ஒன்று சேர வேண்டாம்.
என்னிடத்தில் எப்பேற்பட்ட வார்த்தை உரைக்கின்றாய்? அந்த திறத்திலே வயிறுகள் அடிக்கக்கூடிய ஆதிவர சக்தி எனக்கான இருக்கின்றார். என்னுடைய நாதன் ஈசன் பரமேசன் கைலைவாசன் முக்கந்தாரி உமா மகேஸ்வரர். அவருக்கு பதிவு செய்யக்கூடிய எண்ணில் தெரிவதற்கக்கூடிய அந்த ஈசனே கண் கண்ட தெய்வங்களாக காவல் தெய்வங்களாக எனக்காக இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது என்னிடத்துல வரத்தை பெற்றுக்கொண்டு இப்பேற்பட்ட வார்த்தை உரைக்கின்றையே, வேண்டாம், விபரீத விளையாட்டு
பாய் போடு போடு.
முடியாது, வேண்டாம். நான் உரைப்பதை கேளு.
ஆடி வெள்ளார
வரத்தை அளித்தவனுக்கு மீண்டும் வரத்தை எப்படி பெற வேண்டும் என்று எனக்கு தெரியும். வேண்டாம், முடியாது, முடியாது.
படுக்க முடியுமா முடியாதா? படுக்க ஏன் முடியாது?
அண்ணா வரத்தை அளித்து விட்டேன் என்று இப்பேற்பட்ட விரத்துக்கின்றாயே அண்ணா.
ஏய்
என்னை காக்க வர மாட்டாயா அண்ணா?
ஏய், தற்போது என்ன செய்வேன் தெரியுமா? என் மார்போடு மார்பு, என் கரத்தோடு கரம், கரத்தோடு கரம், இதழோடு இதழ், கால்களோடு கால்கள், உன் மேனியோடு மேனி கட்டி தழுவி காமத்தில் விட வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம். முடியாது
பதே பதே.
அண்ணா.
பாரு.
அண்ணா, மலர்களிலே பல அந்த மாதவன் வடிவில் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டு அந்த மாதவன் வடிவில் அதில்
மலர்களிலே பல நிறம் கல்வி திருமாதவன் வடிவம் அதில் கல்வி. மலர்களிலே பல நிறம் கல்வி திருமாதவன் வடிவம் அதில் கல்வி. மலர்களிலே பல நிறம் கல்வி.
மலர்களிலே பல நிறம் கண்டு அந்த மாதவன் வடிவில் அதில் கண்டு. மலர்களிலே பல மனம் கண்டு அந்த மாதவன் கருணை அதில்
மலர்களிலே பல நிறம் கல்வி. கோவிந்தா கோவிந்தா. புடி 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 புடி.
அஞ்சுதலை போக்குகின்றாள், ஆறுதலும் ஆகின்றாள். அஞ்சுதலை போக்குகின்றாள், ஆறுதலும் ஆகின்றாள். ஏழு சைத்தாரும் அம்மா, ஏழு சைத்தாரும் அம்மா. உமையாளி சிவசக்தி அணையாளும் ஓம் சக்தி. என் குலம் வாழ நலம் வாழ அருள் காட்டம்மா. அவள் ஆதி சக்தி நமையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா. கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா. துன்பவினை தீர்த்திடுவாள் தூயவளே துணை வருவாள். துன்பவினை தீர்த்திடுவாள் தூயவளே துணை வருவாள். தொல்லைகள் தீர்த்ததம்மா, தொல்லைகள் தீர்த்ததம்மா. இசையல்ற வரம் தாராய், வரம் தழுது அருள் தாராய். என் குலம் வாழ இனம் வாழ அருள் காட்டம்மா. அவள் ஆதி சக்தி நமையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா. கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா.
டேய் காட்டு பண்ணியா ஓடு, எங்க ஓடனா?
சரி சரி.
ஜகடா ஓடனா? நல்லா மூஞ்சா பாரு நல்லாவுக்கு. என்னடா அண்ணா ஓண்டிய அந்த வேலைக்கு சொருமே என்ன?
ஏய் யாராவா ஓடி போய் கீழே விழுந்து அந்த அம்மா ஏதோ மண்டையில் கிண்டையில அடிபட்டுச்சான்னு போய் பாடுறான்னா.
ஓ ஏன் போற போய் சாவுறது? ஆத்தால திமிர பேசுறா, போய் சாவுடா.
சரி சரி, நான் கீழே உட்காரேன், கீழே உட்காரேண்ணா, பின்னாடி மறைக்குது பாரு, உட்காருங்க.
நல்லா மூஞ்சா பாரு. ஏய் ஓர வாடா, பின்னாடி மறைக்குதான்.
டேய் நான் இருக்கிறவங்கள சொன்னா நீ அவரை சொல்ற.
ஓ இவனே பத்து பேர் இருக்கிறாங்க அவன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்னடா வரவா? நீ ஒன்னா வாடா, நான் பாத்துக்கிறேன்.
வாடான்னு
நான் வரவா? சரி கூப்பிடுறேன்.
ஓ
ஏய் நல்லா ஊட்டி சாட்டி எடுத்து போடுறான்.
ஆ ஏய் ஜாடி அது ஏய் ஏய் ஏய்
ஏய் வாஜாரா, ஏய் வாஜாரே, ஏய் சிங்கோத்தான்,
யாரா யாரா வாதிரா வாதிரா உள்ள போடா வெளிய.
என்னடா டைலா
ஏய் வாடா
என்ன ஆளை விட்டு பிடிக்கிறியா இல்லையா? நான் நான் அப்புறம் வந்துருவேன்.
வாதிரா.
என்ன உன்னை பிடிக்கணுமா?
ஏய் அங்க கூப்பிடுறா வாப்பா.
ஏய் அங்க புடுறா.
மரியாதை அவன் புரிவாங்க. வேணாம் வேணாம்.
ஏய் ஆத்தா கை போடா பஸ் நீ. கை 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 கை. ஆ ஆண்டா மசாஜ் பண்ண சொல்ல ஒண்ணும்.
ஏய் வா.
ஆ நான் வரேன்டா.
ஏய் எம்மா கோவத்து பாடுறா இவள.
ஓ அது என்ன ஆத்தானா கோவம் வருதா?
ஒரு உஷாரா புரிய என்ன ஓடிக்கிறாப்ல உரம் தந்தாலும் விடு, நாங்க எல்லாம்
ஹலோ ஹலோ இங்க பாரு, எதனா பேசினா நான் ஓரம் ஒதுக்கிடுறேன். ஒதுக்குனதுக்கு அப்புறம் விட்டுரு. ஆத்தா சங்க புடிச்ச ஒரே க்ளோஸ். என்ன
பாடுறா தேவடியா பையா.
என்ன சாவுடா சாவுடா. எவரு சொன்னா இந்த ஜென்மத்தை வச்சு நீ ஏன்டாக்குற? வாத்தா ஒரே அடிதான்.
வாத்தா ஒரே அடியா.
என்னடா எனக்கு மரியாதை எல்லாம் பேசுற எஜமா.
என் சாமான் தான்டா அவன்.
இதுதான் கூட போச்சே கம்யூனிட்டிலாம் கூட ஆட்ட ஆடக்கூடாதுன்னு சொல்றது.
ஏன்டா ஆட்டம் ஆடுற?
ஆ
ஏன் ஆட்டம் ஆடுற? நான் சொன்ன வர சொல்லியா? நான் சொன்னா ரொம்ப.
ஏய் மரியாதை கூடுறா.
ஏய் தம்பி அந்த வேலை கட்டிட்டு போடுறா, வேலை கட்டிட்டு போடுறா.
ஓ
ஆ ஏய் ஏய் நான் அப்புறம் உன்னை பொழந்துருவேன்.
ஏய் மச்சான் சொல்றேன். ஏய் தம்பி இது போடுப்பா, எத்து போற. ஏய் என்ன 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 மொச்சான் என்ன பருப்பா கீ என்ன ஒண்ணு தெரியாது.
ஏய் டேய்
அப்புறம் என்ன மச்சான்?
டேய் மாமா இப்படி வா.
ஏய் சொன்னடா எத்து போடுற. ஏய் என்னடா என்ன?
டேய் மச்சான்ற சகலன்ற ஒய்ன்ற
ஏய் நான் வாயில ஒருத்தனை கூப்பிடுவேன். என்னடா உட்கார.
என்னதுன்னா முறை உண்டு.
டேய் உட்காரா, வந்துட்டா அப்பதான் விளக்குறதுக்கு.
நாங்க தான் வாயிலுக்கு வாங்கிக்கிறோம், நீ சும்மாடா.
வாய் வாய விட்டுல
அவன் இருக்கிற அவசரத்துக்கும் அவன் பேசுற பேச்சு இறங்க. ஏன்னா ஒரு மட்டு மாதிரி இது வைக்க கூடாதா?
ஏய் எங்க அப்பா போத்துனுங்கிறாரு, இறங்கி வந்தாருன்னா நசிக்கிட்டு ஒண்ணு
என்னடா என்ன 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 வருஷம் பார்க்கலாம், வருஷம் பார்க்கலாம்.
ஏய் ஐயா
அந்த தொப்பி வச்சுன்றா தூரம் வர முடியாதுடா. வச்சு இறங்கி வர சொல்ல பார்க்கலாம்.
பாருப்பா.
ஏய் என்ன இறங்கி வரா?
தோர தோர தோர.
ஏய் எங்க வரா? சரி வாணா விடு. ஆ நீ சொல்லுவாய்.
ஏ பெண்டுகால பெண்டுகாலோ
டேய்
என்னடா பண்றது? என் நேரம்டா, என் நேரம் அதெல்லாம்.
இல்லைன்னா நீ தான் வேன்ல போய் சொறி இருந்திருப்ப நீங்க.
அது என்ன பண்றது?
டேய் எம்மா கோவத்து பத்தியாடா?
ஓ எம்மா கோவம் வந்து பத்தி அவளுக்கு.
ஊர்பாட்டு உத்தமி, உலக நாயகி.
உத்தமி அடடா.
ஆ என்ன ஓஹோ
ஓஹோ பேஸ் பேஸ் சொல்லிங்கிற என்ன
என்ன சொல்லிக்கிறாரு? பேச பேச அடடா ஓஹோ ஓஹோ.
என்ன உத்தமி அடடா.
ஊர்பாட்டு உத்தமி, உலக நாயகி. அதை அதை டச் பண்றான்.
தம்பியா தள்ளி வர்ற மேல அடிச்சிட்டு போகுது.
எதையும் போல இதை அடிச்சுட்டு போறீங்க.
இந்த அடிச்சா ஒண்ணு பிடிச்சி கிடக்குற வாங்கிக்கலாம்டா. என்னடா தெரியும் உனக்கு?
என்ன என்ன பண்ண ஊரா மட்டும் போன நான் உந்து போலியே.
சுத்தமான புண்ணாக்கு சுத்தமான புண்ணாக்கு துணை பசங்களா நீங்களா? இவனை மேல கேக்குறீங்க எல்லாருமே.
நீ பே
போடா
ஆனா ஆனா உன் மனசுல இருந்து கேக்குற இது மொத்தத்தையும்.
டேய் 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 யாரவா டேய் டேய் அவன் பேசினா காலைல ஹெல்மெட் பேட்டில் வந்து ஏற்றி போடானு.
என்ன பேசி கட்டு தம்பி வாப்பா.
ஏய்
ஐயா ஐயா வாங்க வாங்க வாங்க.
போவா போ எனக்குண்ணா போவா.
டேய் டேய் கம்மியா இருந்தேண்ணா காசுண்ணா.
அவன் போட்டுங்க, அவன் நம்ம தேடி கொடுத்து நான் மீதி.
ஏ அந்த காலத்து யாரா அப்புறம்?
ஏ அவன் போனா போட்டான்.
ஆ ஏண்டா?
இதெல்லாம் பெரிய வாசமா அது? உள்ள இந்த காரியை எடுத்துட்டு குடிக்கணும் வந்து நான் தானே சூரவாசம் பெரிய வாசமா? இப்போ போனா போட்டான்.
ஆ
மீதி பேச நான் பேசுறேன் பேசுறது எனக்கு நான் பேச மாட்டேன்னு நினைச்சுக்கிறியா?
இதோ பேசுறிய மாணவர் எப்படித்தான் பேசுவோம் போயிட்டு வர வரலாம்.
ஆ நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்டா.
தினம் பாத்துறேங்க.
என்னடா பண்றது? என்ன ஓ இவனுக்கு வருதே
டேய் மா கோவம் வாத்தியா இவனுக்கு? இவ எப்படியாப்பட்டவ தெரியுமா?
ஆத்தா பொதுவா
பொதுவா ஒரு கணவன் மனைவிக்கிறாங்கனாக்கா ஒருத்தனுக்கு ஒருத்தி, அத ஒருத்தனுக்கு ஒருத்தி.
ஆ அடடா ஒருத்தனுக்கு ஒருத்தி. ஆமா.
ஆனா தோகிராபர் இந்த தட்டோனி ஒரே நேரத்தில் அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணாடா பையா.
ஆ ஆமா ஒரே நேரத்தில்
ஏ புடா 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 பையனை பாரு, அவன் வேற ஏற்கனவே தலையை பிடிச்சி அம்மி வச்சு கட்சி வச்சுக்கிட்டு வா வெளியே வந்து போலங்க போறாப்புல வாங்க.
ஏய் யாரா? ஏய் வாடா நான் போய் வாடா.
என்னடா இது?
என்னமா பையன் ஏன்னா
ஏங்க யாருன்னு தெரியல, சத்தியமா யாருன்னு தெரியல.
யார் யார் ராஜா?
என்ன பண்ணி ஏ என்ன என்ன பண்ணி அப்படியே
யாரா?
டேய் வினோத்ரா.
வினோத் அது வினோத் வினோத்
ஏண்டா டேய் டேய் கலப்பு காட்ட கம்மியாட்டியா?
ஓ
ஏய்
ஏண்டா
என்ன ஏன் என்ன ஏன் என்ன?
அறிவு உனக்கு? என்ன புத்தி தானே உனக்கு? அரே கைது மேல வந்தா முதல்ல தான் ஆத்த தெத்தி போய் வேலைக்கு சோறுபின்னு மண்டை உடச்சு வந்துக்கிறான்.
ஆ
திருப்பி நீ வேற கோயந்தானே ஓடிடுற. போவானதுல எனக்கு தள்ளு ஓரண்டாமா? ஏற்கனவே காலை ஓடிச்சு வச்சு அந்த பாடிஸ்.
எந்த பாடிசியா?
ஐயோ அங்க அங்க பேசிக்கிறேன், அங்க பேசிக்கிறேன்.
யாரு பாடிசியா? எப்படியா அப்ப அவன் வாயால எதுவுமே சொல்லாதடா. நீ சொல்லித்தானே மரணத்தை பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எனக்கு.
என்ன பண்றது? என் என் காலை ஓடிச்சு இல்ல, என் பாவம் சும்மா விடுமா உன்ன?
டேய் பையா என்னடாவா ஆட்டா வாட்டா நானும் அடிக்கூடாது குழந்தைன்னு பார்த்தா மரியாதை கிடையாது உனக்கு.
என்னடா அங்க பேசிக்கிறேன், அங்க பேசிக்கிறேன். சரி விடுங்க.
கழுத்தை திருவி கடை வச்சிருவேன்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
சாரா
மரியாதை அதான் சாமா.
எஜமா.
சொல்லுங்க சார். மரியாதை கட்டல
டேய் நான் நான் என்னன்றேன்னா நான் போக இந்த வயசு நீ எடு, நான் உன் வயசு தரேன்டா.
ஆடுறேன் சத்தியமா ஆடுறேங்க. வாதிர ஆட முடியாதுப்பா. ஒண்ணு கிடையாது, பத்து நிமிஷம் கூட இந்த பவுடரை கத்திரி போட்டு ஓடிந்துடுறான். என்ன சொல்றா?
வேணாம் வேணாம் அவசரம்.
ஆ நான் நான் தான் ஊர் மக்கள் தாங்காது.
பயந்து ஓடுறோம்.
நாடகத்துறையிலே பெரும் புரட்சி ஏற்படுத்திட போடுறாரு. ஆ தெரியல உனக்கு? ஆ சொல்லுங்க.
டேய்.